In many of the BJP rule states, you've coined a term, Love jihad, where adult men and women are not allowed to get married to each other because they belong to two different religious groups. And your reasoning is that Hindus will become a minority in this country. India has fourteen percent Muslim population and almost eighty percent Hindu population, creating false narratives like this is your way of politics. But at least let people, individuals who have a right to make a personal choice in their private lives, let, a, let them live a life. And we've seen in most of the BJP ruled states.

இவங்க வந்து முதல் எந்த அடிப்படையில் முதல் தூத்துக்குடியில் போய் நின்னாங்க நாடார் அப்படின்ற நாடார்னு சொல்லி மறைமுகமாக பண்ணாங்க அந்த சர்டிஃபிகேட்லேயே வந்து நாடார்னு கிடையாது ஆனால் நாடாருங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத் மக்களை வந்து மடையன்னு நினைச்சிட்டு போய் அந்த மட பயிலோட ஓட்டு போட்டான் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும் நானும் அந்த சமுதாயத்தை சேர்ந்து வந்தனால தைரியமாக சொல்லலாம் மடத்தரமான செயல் இது கனிமொழி நாடாரு ஆனால் கனிமொழிக்கு அண்ணன் யாரு ஸ்டாலின் ஆ ஸ்டாலின் வந்து யாரு நாடார் கிடையாது நாடார் கிடையாது ஒரிஜினலாக சின்ன மேளம் ஆனா அது பின்னாடி வந்து சர்டிபிகேட்ல வந்து இசைவேளாளர் அவ்வளவு தானே இவரு இசைவேளாளர் அப்புறம் வந்து இவங்க இவங்க ஒரு மூக்கா அழகிரி இசைவேளாளர் அப்புறம் மூக்கா தமிழரசு இசைவேளாளர் அப்புறம் வந்து சகோதர் செல்வி இசைவேளாளர் இந்த அம்மா மட்டும் நாடாரு அது எப்படி நாடாத்தியானாங்க இவங்க ஜாதியை ஒழிக்க வந்த கும்பல் சார் இது ஜாதியை ஒழிக்க வந்த கும்பல் இது எப்படி நாடாராச்சு இது போத எப்படி இன்னொரு ஜாதிக்கு எப்படி சார் போகலாம் மதம் மாறலாம் கிறிஸ்தவனாக ஒருதா இருக்கக்கூடிய இந்து வாரல இந்திரா வருது கிறிஸ்துவரில்ல முஸ்லீமா போலாம் எது வேணாலும் நடக்கலாம் ஜாதி எப்படி சார் மாற முடியும் ஜாதி தானே சொல்லிட்டு இருந்தாங்க இவங்க எப்படி ஜாதி எப்படி எப்படி நாடாரம் எப்படி வந்தாங்க அதை சொல்லுங்கள் கல்யாணம் பண்ண வகையில் வந்துட்டாங்களோ இல்லை எந்த ஏதாவது ஒரு வகையில் வரணும்ல நாடாரங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும்ல என்ன காரணத்தை சொல்ல போகிறாங்க அடுத்து ரெண்டாவது இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகளாக இருக்கு தகுதியற்ற ஒரு ஆள் தான் தர்மபத்தினி கனிமொழி எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து சொல்லுவீங்க இவங்களை வந்து எப்படி எடுப்பீங்க இவங்க கணவர் இப்போதே வாழ்ந்துட்டு இருக்க அது எத்தனைங்கிறது வேற விடுங்க இப்ப மதம் மாதிரி கல்யாணம் பண்றதுனால எப்படி பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிரும் அப்படின்னு இந்த இது முடிச்சு முடிச்சுட்டு வாரேன் அதுக்கு தான் வந்தேன் இவங்க வந்து முத மகன் இப்ப இந்திய சிட்டிசனா இந்திய குடியுரிமையே கிடையாது தெரியுமா ஆமா சிங்கப்பூர்ல இருக்கு கணவர் வந்து இந்திய குடியுரிமை பெற்றவரா கிடையாது இவங்களெல்லாம் அடிச்சு துறக்கிறேன் சார் ராஜபக்சே விட இப்போ துரோகி துரோகிகள் இவங்கெல்லாம் இந்திய குடியுரிமை கிடையாது மகனுக்கு கிடையாது சார் தமிழ் இல்லாத பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கான் மகன் இந்தியாவிலே படிக்கல சிங்கப்பூர்ல படிச்சுட்டு இருக்காம நீங்க வந்து ஊருக்கு தமிழ் தமிழினம் திராவிடியா மாடல் எல்லாம் பாடம் நடத்திட்டு இருக்கீங்க எவ்வளவு பெரிய எத்துவழித்தனை இது அடுத்து பாராளுமன்றத்தில் இப்ப பேசினத கூட சேர்த்து எதுனா அந்த திராவிடியா மாடல் தான் ரோல் மாடல் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படித்தானே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த அம்மாவை ரோல் மாடலை எடுத்து ஒரு கல்யாணம் மட்டும் போய் ஒரு திருமண மணமகளை வாழ்த்த முடியுமா சார் இல்ல கருணாநிதி மாதிரி மூணு நாள் கல்யாணம் பண்ணுங்கன்னு வாழ்த்த முடியுமா சார் இவங்க எல்லாம் திராவிடியா மாடல் தலைவர்கள் ரோல் மாடல்கள் எடுக்க முடியுமா சார் இவங்க ஆட்சி எப்படி சார் எடுப்பீங்க நீங்க தெருவுக்கு தெரு சாரை கடையை திறந்து வச்சு தெருவுக்கு தெரு கஞ்சா ஊத்திட்டு தெரிய கூட ஆட்சி வச்சுக்கிட்டு கட்சிக்கார அத்தனை பேரும் எவனா ஒருத்தர் நேர்மையா வாழ்றான்னு சொல்லுங்க திமுகவுல யாராவது ஒரு ஆள் நேர்மையான ஆட்கள் கண்டுபிடிச்சு சொல்லுங்க ஒழுக்கமான ஆள் சொல்லுங்க ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி ஞானசேகரன் இன்னைக்கு கைதான ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துல மூணு பொண்டாட்டிக்கார

ஒருத்தர் காதலன் ஒருத்தர் காதலி அவங்க ரெண்டு பேரை சேர்ந்து ஒரு முடிவெடுத்து அவங்க வந்து இந்த மாதிரி வாழ போற அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏத்துக்கலாம் அதை நம்ம அதை வந்து காலம் காலங்காலமா அந்த காதலுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதுனால தப்பே கிடையாது ஆனா எத்தனை பேர் சார் இந்த ரெண்டு பேர் இருக்காங்களா ஒன்னு கிறிஸ்டின் ஒன்னு முஸ்லீம் ஒருத்தன் இந்துக்காரன் இல்லைன்னா ஒரு அந்த பொண்ணு இந்து முஸ்லீமா இருக்கு அந்த பையன் இந்துக்காரனா இருக்கான் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு தானே மாறி இருக்கு அதுல எத்தனை பேர் இந்துக்காரனா வாழ்ந்துட்டு இருக்காங்க அது அது சொல்லுங்க அவங்களுடைய உரிமை என்னது நான் ஒரு பேர் காதல் கல்யாணம் பண்ணவங்க நூறு பேர் எடுக்கிறீங்க நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் வந்து முஸ்லீம் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஐம்பது பேர் இந்து முறைப்படி வாழ்றாங்கன்னு நீங்க சொல்லக்கூடியது கரெக்ட் நூறு பேருமே முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நூறு ஜோடிகளும் முஸ்லீமாக தான் வாழ்றாங்கன்னா அது அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு நாடகம் இருக்கா இல்லையா இவங்க இந்த மாதிரி வீட்டை மீறி ஏதாவது ஒன்று நடந்துட்டு அதுக்கு வந்து தப்ளிக் ஜமாத் வச்சிருக்காங்க இந்த ஜமாத்த எல்லாம் நிறைய போய் உள்ள இறங்கி அவங்களுக்கு கோர்ட்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பெண்ணினுடைய வீட்டுக்காரனை மிரட்டல இருந்து எல்லா எத்துவாளித்தனத்தையும் பண்றாங்களா இல்லையா கேரளாவில் இதை விட உச்ச கட்டத்துல அது இருக்கா இல்லையா அதுக்கான டேட்டா கேரளாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி எட்டு அங்க வந்து இது இந்த அம்மா பேசின முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் பாப்புலேஷன் வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் கூடுது இந்து பாப்புலேஷன் குறையுது லவ் ஜிகாத் இந்த மாதிரி பட்ட வந்து வந்து பண்றதுனால வருதுன்னு சொல்லிட்டு பாஜக பிரச்சாரம் பண்றாங்க ஊபி மாதிரியான மாநிலத்தில் இதை பத்தி பெருசா பேசுறாங்க நான் ஊபி எடுக்கல இவங்களுடைய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய கேரளாவை தான் நான் உதாரணத்துக்கு எடுக்கிறேன் ஊபிய விட்டுருவோம் கேரளாவுக்கே நீங்க வாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல இந்துக்களுடைய பர்த் ரேட்டுன்னு இருக்குல்ல குழந்தை பெறக்கூடிய சதவீதம் இருக்குல்ல அது வந்து எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளி ஓரத்தில் பாஜக ஆட்சி இல்லை அப்போ எவ்வளவு இருந்துச்சுன்னா நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாலு சதவீதம் எடுத்தீங்கன்னா அதில் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் முஸ் இந்துவாக இருந்தால் மக்கள் எவ்வளோ பேர் பிறந்தாங்க அந்த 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 வருஷத்தில் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாப்பத்தி ஒண்ணாயிரத்தி அஞ்சு இந்து குழந்தைகள் பிறந்தது அதுவே முஸ்லீம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு குழந்தைகள் வந்து முஸ்லீம் குழந்தைகள் ரெண்டாயிரத்தி எட்டுல பிறந்துச்சு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி மூணு ரெண்டு முப்பத்தி ஆறு புள்ளி மூணு ரெண்டு கிறிஸ்டின் அங்கே நிறைய பேர் இருக்காங்க அவங்களுடைய சதவீதம் எவ்வளோன்னா பதினேழு புள்ளி ஐந்து எட்டு தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு குழந்தைகள் வந்து பேபிஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல கிறிஸ்தவ குழந்தைகள் பிறந்தது அப்படியே நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு வாங்க முஸ்லிம்களுடைய சதவீதம் எவ்வளவு சார் அதுவே வரும்போது குழந்தைகள் குழந்தைகள் வந்து இந்துக்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எட்டுல நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாலு சதவீதமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரும்போது நாற்பத்தி ஒரு சதவீதமா குறைஞ்சி போச்சு சார் இந்த ரேஷியோவை நீங்க எப்படி எடுப்பீங்க இது ஆபத்தான விஷயமா இல்லையா உங்களுடைய பாப்புலேஷன்ல ஒட்டிதானே அது வரணும் அப்படி வந்துன்னா அது சரியா இருக்கும் ஆனா ஒரு இருபத்தி சதவீதம் இருக்கக்கூடிய முஸ்லீம் கேரளாவில் அதனுடைய குழந்தை பெ பெர்த் ரேட்டு வந்து நாற்பத்தி நாலு சதவீதம்னா இது அந்த பாப்புலேஷனை விட உடஞ்சி பல்கி பெருகி வருதா இல்லையா அப்ப பின் பின்புலத்துல ஏதோ ஒரு சதி நடக்குதா இல்லையா பதின பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசுல உள்ள முஸ்லீம் குழந்தைகள் எல்லாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா இல்லையா நாலு அஞ்சு எட்டு பத்துன்னு குழந்தைய இல்லையா முஸ்லீம் பெண்களை குழந்தைகள் எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க இந்த பெண்கள் எல்லாம் குழந்தை பெரும் எந்திரங்களாக பயன்படுத்துறாங்களா ஜமாத்துகள் சொல்லக்கூடியது அப்புறம் நிதி உதவி எல்லாம் வாங்கி இதெல்லாம் பண்றாங்களா உண்மை தானே சுதந்திரம் அடையும் போது இந்தியாவினுடைய மக்கள் தொகையில எட்டு சதவீதம் தான் முஸ்லீம் இருந்தாங்க பிரிஞ்ச பிறகு சுதந்திரம் அடைஞ்சு பாகிஸ்தான் தனியா ஒரு நாட்டை அதுவே பித்தலாட்டம் அவங்களுக்காக ஒரு நாடு மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நிலப்பரப்பு பிரிக்கணும் அதுல கூடுதல் இடத்தை தான் கொடுத்தாங்க கொடுத்த பிறகு இருபத்தி நாலு நினைக்கிற சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் இருந்த முஸ்லிம்கள் வந்து அங்க போனாங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து பதினெட்டு சதவீதம் இருந்த முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்ட இடம் வந்து இருபத்தி நாலு சதவீதம் அங்கே அதிகமான இடத்தை கொடுத்துட்டோம் கொடுத்த பிறகு இங்க போகல இங்க பழையபடி ஒரு இந்திய பாப்புலேஷன்ல எட்டு சதவீதம் அவங்களாகிட்டாங்க சுதந்திரம் அடைந்த பிறகு உள்ள கணக்கு எட்டு சதவீதம் மக்கள் அவங்க தான் இருந்தாங்க இருந்துபிட்டு இன்னைக்கு அது வந்து பதினாறு பதினெட்டுன்னு சொல்றாங்க கூடி இருக்கா இல்லையா இந்தியாவினுடைய பாப்புலேஷன்ல முஸ்லீம் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கா இல்லையா இந்த தரம பத்தினிக்கு இது புரியாத மாதிரி அங்க போய் பில்டப் கொடுத்து வேற மாதிரி உருட்டுதுன்னா மூளையில கோளாறு இருக்கா இல்லையா சதி வேலை இருக்குதா இல்லையா இதுக்கு பின்புலத்துல ஒண்ணு மட்டும் நான் தெளிவா சொல்லுவேன் கிறிஸ்தவ முஸ்லிம் நூறு சதவீதம் ஓட்டு போலரைஸ் ஆயிட்டு இந்தியாவில் அந்த சதவீதம் அந்த மக்கள் வந்து ஒன்னு ரெண்டு தேசியவாதிகளை விட்டுருங்க அது போக மற்றபடி நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி கூட தொண்ணூத்தி எட்டு ஒன்பதுன்னு கூட எடுத்துடுங்க ஏன்னா அதை விட கூடுதலாக தான் இருக்கு ஒரு தொண்ணூத்தி அஞ்சுன்னு கூட எடுத்துடுங்க ரொம்ப கம்மியான எண்ணிக்கையே எடுத்துடுங்க முஸ்லிம்களுடைய ஓட்டு ஒரு போலரைஸ் ஆகி போச்சு கிறிஸ்டியன் ஓட்டு வந்து போலரைஸ் ஆக்கப்பட்டுட்டு இந்த காங்கிரஸ் இந்த திமுக அப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் இந்த எத்துவாளிகள் எல்லாம் சேர்ந்து அவங்கள மூளை செலவு செய்து ஒன்று சேர்த்து அவங்களுடைய ஓட்டு வங்கியா உருவாக்கி பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு இது வெளிப்படையான உண்மை நீங்க இதுக்கு மேலே நீங்க என்ன பண்ணினாலும் சரி அதுக்கு மேல ஓட்டு மேக்சிமம் ஓட்டு வந்து பொலரைஸ் ஆகி திமுக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி தான் விழா போகுது விழுந்துட்டு இதுக்கு அது என்ன மாறாதுங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் இப்ப வந்துட்டு ஆனா இதுக்கு மேல நீங்க என்ன பண்ணாலும் வராது ஆனால் சும்மா இருக்கூடிய இந்து காரனை போட்டு நீங்க பாராக்கோல் கம்பி எடுத்து குத்து குத்து குத்தி குத்து இந்த திருப்பரங்குன்ற விஷயம் அந்த விஷயம் இந்த விஷயம் ஒவ்வொரு விஷயமும் உசு பேத்த இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு